பார்க்கத்தான் இன்ஸ்டா பொண்ணு மாதிரி இருக்கும், ஆனால் பண்ற வேலையெல்லாம் G B U A K ரேஞ்சுக்கு இருக்கும். பர பர லேடி டான். இன்றைய சமூகத்தில் சட்டத்திற்கு புறம்பான செயல்களை செய்வது, கொலை செய்வது, கொள்ளையடிப்பது என பல வகையான செயல்கள் நடந்து கொண்டுள்ளது. அதுபோல தற்போது டெல்லியில் அனைவரையும் மிரள வைக்கக்கூடிய வகையில் ஒரு செயல் நடந்துள்ளது. டெல்லி ஷீலம்பூர் பகுதியில் குணால் என்ற பதினேழு வயதுடைய ஒருவர் வசித்து வந்துள்ளார். அந்த வாலிபரை கத்தியால் குத்தி கொலை செய்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது பதினேழு வயதுடைய அந்த வாலிபர் எப்போதும் போல் தனது வீட்டிலிருந்து பால் வாங்குவதற்காக வீட்டை விட்டு வெளியே கிளம்பியுள்ளார். அந்த சமயத்தில் அடையாளம் தெரியாத மர்ம கும்பல் ஒன்று குணாலை சரமாரியாக கத்தியால் குத்தியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து கத்தி குத்து காயத்தோடு வலியை தாங்கிக் கொண்டு அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அவரே சென்றபோது ஏற்கனவே ரத்தம் அதிகப்படியாக வெளியேறிவிட்டதாக மருத்துவர்கள் கூறியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து சிகிச்சை பலனின்றி மருத்துவமனையிலேயே குணால் இறந்துவிட்டார். இதனைத் தொடர்ந்து இதுகுறித்து விசாரணை மேற்கொண்ட பொழுது பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. மேலும் இந்த பகுதியில் பொருத்தப்பட்டிருக்கும் கேமராக்களை பார்த்து சாஹில், ரேஹன் என்ற இருவரை கைது செய்தனர். அது மட்டுமல்லாமல் இந்த கொலையில் அப்பகுதியைச் சேர்ந்த பெண் தாதா ஜிக்ராவிற்கு தொடர்பு இருப்பதாகவும் சம்பவத்தின் போது அவரும் அங்கேதான் இருந்தார் என்று குணாலின் தாய் கூறியுள்ளார். அதாவது சில மாதங்களுக்கு சாஹிலை மர்ம நபர்கள் தாக்கியதாகவும் அதிலிருந்து அவர் உயிர் தப்பியதாகவும் யாருக்காக தன் மகனை பழிவாங்க நினைத்துள்ளனர் என்று கூறியுள்ளார். ஆனால் இந்த செயலுக்கும் தன் மகனுக்கும் எந்தவித சம்பந்தமும் கிடையாது என்று குணாலின் உறவினர்கள் தெளிவாக கூறியுள்ளனர். இப்படி இருக்கும் சமயத்தில் அவர்கள் தன் மகனை கொலை செய்து விட்டனர் என்று குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த நிலையில் சம்பந்தப்பட்டிருக்கும் ஜிக்ரா ஏற்கனவே போதைப் பொருள் கடத்தல் தொழிலில் ஜோயா என்ற பெண்ணுடன் சேர்ந்து ஈடுபட்டு வந்ததாகவும் அடியாளாக இருந்ததாகவும் தகவல் வெளியாகியது. இந்த நிலையில் ஜோயா கைது செய்யப்பட்ட பிறகு தனக்கென்று ஒரு கூட்டத்தை உருவாக்கி கொண்ட ஜிக்ரா அவர்களுடன் சேர்ந்து பல குற்ற செயல்களில் ஈடுபட்டு வந்துள்ளார். அது மட்டுமல்லாமல் அவரை சுற்றி எப்போதுமே ஒரு கும்பல் இருந்து கொண்டே இருக்கும் என்றும் அவருக்கு பயந்து கொண்டு அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் தங்களின் வீட்டையே காலி செய்து வேறு இடத்திற்கு சென்று விட்டதாகவும் அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். இந்த நிலையில் இறந்து போன வாலிபரின் தாயார் ஜிக்ரா எப்போதுமே தெருக்களில் நடக்கும் போது கூட கையில் துப்பாக்கியை வைத்திருப்பார். இதற்கு முன்பாகவே பெண் ரவுடியும் அவருடன் சேர்ந்திருப்பவர்களும் தங்களின் குடும்பத்திற்கு கொலை மிரட்டல் விட்டுள்ளனர் என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். இந்நிலையில் ஜிக்ரா கையில் துப்பாக்கி வைத்துக் கொண்டு எடுத்த புகைப்படம் சமூக வலைதளத்தில் இருந்ததைத் தொடர்ந்து அவரிடம் விசாரணை நடத்தப்பட்டது. இதுகுறித்த செய்தி அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. மேலும் இவர் இந்த குற்ற சம்பவங்கள் மட்டும் செய்துள்ளாரா அல்லது இன்னமும் வேறு வகையான குற்ற சம்பவங்கள் செய்துள்ளாரா என்ற கோணத்தில் காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். இன்ஸ்டாவில் ரீல்ஸ் போடும் பெண் மாதிரி இருந்து கொண்டு டான் சம்பவம் செய்யும் இவரது விவகாரம் வட இந்திய ஊடகங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.